எழுத்தின் ஒலி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். இயல் 2 இலக்கணம் பார்க்கலாம். இலக்கணங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பார்க்கலாம். இயல் 2 முதல் எழுத்தும் சார்பெழுத்தும். எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். முதல் எழுத்து, சார்பெழுத்து. உயிரெழுத்துக்கள் 12ம் மெய்யெழுத்துக்கள் 18ம் ஆகிய 30 எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள் என்பர். சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். அது என்னென்னு பார்க்கலாமா? உயிர்மை, ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். சரி, இதை ஏன் முதல் எழுத்துன்னு சொல்றாங்க? மற்ற எழுத்துக்கள் எல்லாம் தோன்றுவதற்கு முதற் காரணமாக இருக்கிறது. அதனால இதை முதல் எழுத்துக்கள்னு சொல்றாங்க. இப்போ சார்பெழுத்தின் 10 வகைகள்ல உயிர்மை எழுத்தையும் ஆயுத எழுத்தையும் மட்டும் பத்தி பார்க்கலாம். மீதியெல்லாம் நம்ம ஹையர் கிளாஸ்ல பார்க்கலாம். இப்போ உயிர்மை. உயிர்மை எழுத்தின் ஒலி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். பார்த்துக்கோங்க, கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. அடுத்து ஆயுதம். 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம். இதற்கு வேறு பெயர்கள் என்னென்ன? முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம். கேட்பாங்க. ஆட் ஒன் அவுட்ல கூட கொடுத்துட்டு கேட்பாங்க, எப்படினாலும் கேட்பாங்க. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் வந்து ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும். கேட்கலாம். சொல்லின் இடையில் மட்டும் வருவது எது? ஆயுத எழுத்து. இது தனித்து இயங்காது. ஆயுத எழுத்து எப்போதுமே தனித்து இயங்காது. நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது ஆயுத எழுத்து. உயிர்மை எழுத்தும் சரி ஆயுத எழுத்தும் சரி, இது முதல் எழுத்து வகையை சார்ந்தது. நமக்கு இதோட இலக்கணம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம இயல் 3 பார்க்கலாம்.